தேர்ந்தெடுக்கப்பட்ட chennai பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பான முறையிலே பணியாற்றி சார்பு தன்மை இல்லாமல் உள்ளது உள்ளபடி இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எல்லாம் எடுத்துரைக்கின்ற வகையிலே ஜனநாயக கொடுமைகள் எங்கு நடந்தாலும் சரி அதை தோலுரித்து காட்டுகின்ற வகையில் chennai பத்திரிகையாளர் மன்றம் சிறப்பான முறையில் செயல்படுவதற்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். அதே போன்று பொன்மனச் செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் இன்று மட்டுமல்ல இந்த உலகம் உள்ளவரை என்றுமே புகழ் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தெய்வ பிறவி என்று சொன்னால் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா அவருடைய 37ஆம் ஆண்டு நினைவு தினம் அவர் துயில் கொள்ளுகின்ற இடத்தில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள், மகளிர் சார்ந்த சகோதரிகள் அத்தனை பேரோடு புரட்சி தலைவருக்கு நினைவஞ்சலி செலுத்துகின்ற வகையில் வருகின்ற 24ஆம் தேதி அன்று காலை 10 மணி அளவில் ஒன்று கூடி பொதுச்செயலாளருடைய தலைமையிலே நினைவஞ்சலி செலுத்த இருக்கின்றோம். அதற்கு முறையான அனுமதியும் உறுதிமொழி அங்கே புரட்சித் தலைவருடைய அந்த நினைவு நாள் உறுதிமொழி எடுக்கின்ற காரணத்தினால் அந்த முறையான அனுமதியும் பாதுகாப்பும் கேட்டு chennai மாநகர காவல்துறை ஆணையிடத்திலே அது குறித்து கடிதம் அளிக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ டிடிவி
அனுமதி கொடுத்துருக்காங்களா?
நம்ம அது ஒவ்வொரு வருஷமும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நினைவஞ்சலி செலுத்துகின்ற அந்த நிகழ்விற்கு எல்லோருமே கழக பொதுச்செயலாளர் தலைமையில் செல்வோம். ஸோ அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு வழக்கமாக வந்து அந்த தேதியில் வந்து நடைபெறுகின்ற ஒன்று. ஏன்னா அதற்கு வந்து அனுமதி கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், தொடர்ச்சியாக டிடிவி தினகரன், அண்ணாமலை உள்ளிட்டோர் அதிமுக குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வராங்க. டிடிவி தினகரன் கூட மதுரையில பேசும்பொழுது அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கலன்னா அதிமுக அழிவு பாதைக்கு செல்லும்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது கூட்டணி குறித்து பொதுவாகவே அதாவது பிஜேபி அல்லாத மற்ற கட்சிகள், அது எந்தெந்த கட்சிகள் எங்களோடு வருவது என்பது குறித்தெல்லாம் கட்சியை பொறுத்தவரையில் முடிவு செய்யும், பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். அதுக்கு 15 மாத காலம் வந்து இருக்கின்ற நிலை. ஆனால் பிஜேபி பொறுத்தவரையில் பொதுச் செயலாளரை தெளிவுபடுத்திட்டார். நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட பிஜேபியோட கூட்டணி இல்லை என்பதை பல முறை பொதுச் செயலாளர் அவர்கள் கழகத்தினுடைய அந்த எண்ணத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே அது வந்து தெரிவித்துவிட்ட நிலையில் அது குறித்து வந்து அவர் பொதுச் செயலாளர் கருத்தை தான் நான் இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, திரு டிடிவி பொறுத்தவரையில் ஒரு தன்மானத்தை விட்டு எந்த அளவிற்கு வந்து அவர் மேலே வந்து அந்த வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்குகளிலிருந்து அவர் வந்து விடுவிக்கப்பெற வேண்டும் என்ற வகையில் இன்னைக்கு பிஜேபி கிட்ட இன்னைக்கு சரண்டராக இருக்கார். இன்னைக்கு ஏன்னா பிஜேபி கிட்ட ஒரு சரண்டராக ஒருத்தர் அவரும் நீங்கள் வந்து பிஜேபிக்கு வாங்கன்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் வந்து ஒரு தன்மானத்தோடு இயங்குகின்ற இயக்கம். எனவே திரு டிடிவி காலில் வந்து போல யார் காலில் விழ வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் எடுத்த கட்சியினுடைய நிலைப்பாடு பொதுச்செயலாளர் எடுத்தது அந்த நிலைப்பாடு தான் தொடரும். எனவே அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை என்றுதான் பொதுச் செயலாளர் இந்த கருத்தை நான் சொல்கிறேன்.
அமித்ஷா நேற்று நாடாளுமன்றத்துல பேசும் பொழுது அம்பேத்கர் குறித்து பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த போற்றுதலுக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்தியா முழுவதும் வந்து போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், அரசியலமைப்பு சட்டத்தை நம்முடைய நாட்டிற்கு அளித்தவர், இன்றைக்கும் இந்தியா முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவரை வந்து போற்றப்பட வேண்டும் ஒழிய அவருடைய புகழ் வந்து ஒரு சிறுமைப்படுத்துகின்ற எந்த ஒரு செயலையும் வந்து செய்யக்கூடாது. எனவே அப்படி வந்து ஒரு சிறுமைப்படுத்துகின்ற அந்த செயலை செய்தால் மக்களை பொறுத்தவரை நிச்சயமாக யார் அண்ணல் அம்பேத்கரை சிறுமைப்படுத்துகின்றார்களோ அவர்களை வந்து நிராகரிப்பார்கள். ஸோ அந்த வகையில் வந்து திரு அமித்ஷா அவர்களுடைய அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து பலதரப்பட்ட மக்கள் அவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையிலே அந்த கருத்தை பொறுத்தவரை அதனால் வந்து அவர்களுக்கு தான் வந்து பிஜேபிக்கு தான் வந்து பின்விளைவு அது கடுமையாக இருக்கும். அது
KN Nehru ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு, அதிமுகவை கடுமையாக சாடி உங்களுடைய பொதுச் செயலாளரை கடுமையான விமர்சனங்களை செஞ்சு அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த அறிக்கைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, அதாவது பயம் என்ற அந்த ஒரு மையத்தை வச்சு சொன்னார் அவர். நான் என்ன சொல்றேன்னா, திமுக பொறுத்தவரை எப்போதுமே ரெட்டை நாக்கு. ஒரு திருச்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஒரு டாட்டூவில் அந்த இடத்துல வந்து நாக்கை வந்து ரெண்டாக வெட்டி அதை ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது போலீஸ் எதுவும் நடவடிக்கை எடுத்துட்டு அது ஒரு விஷயம். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாமல் அந்த ரெட்டை நாக்கு இருக்குன்னா அது திமுகவுக்கு மட்டும்தான் ரெட்டை நாக்கு, வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. நேற்று ஒரு கொள்கை, இன்று ஒரு கொள்கை, நாளை ஒரு கொள்கை.
அப்படி வந்து நிறத்துக்கு ஏற்ற மாதிரி தம்மை மாற்றிக்கொண்டு பதவி சுகத்துக்காகவும் அதிகார சுகத்துக்காகவும் வந்து யார் காலில் வேணாலும் விழுவாங்க, யார் காலை வேணாலும் வாருவாங்க, எந்த அளவும் இறங்கி போவாங்க. ஆனால் அந்த ஒரு நிலைப்பாடை என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எடுத்தது கிடையாது. ஒரு விஷயம் பயம்ன்றது, நான் திரு மு க ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சர், அவங்க அப்பா அன்னைக்கு முதலமைச்சர் அந்த காலத்தில் சர்க்காரியா கண்டு யார் பயந்தது? சர்க்காரியா ஊழல் குற்றவாளின்னு சொல்லிட்டு சர்க்காரியாவுக்கு பயந்து அன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனையில் அன்னைக்கு உரிமையை விட்டு கொடுத்தாரு. காவிரி நதிநீர் கண்டு யார் பயந்தது? சரி, சர்க்காரியார் குற்றம் மூலம் நம்ம உள்ளே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு மீனவர்கள், பரதவர்கள் அவர்களுடைய அந்த உரிமையை வந்து விட்டு கொடுக்கின்ற வகையில் பச்சை கொடி காட்டி அதன் மூலம் வந்து கச்சைத்தீவு தாரை வார்த்தது. அந்த கச்சைத்தீவு யாருது? திரு மு கருணாநிதி. அது மாதிரி முல்லை பெரியாறு ஒரு பிரச்சனை வருது அன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது. உடனே என்ன பண்றாரு அன்னைக்கு மத்திய அரசுக்கு பயந்து அன்னைக்கு என்ன பண்றாரு? அன்னைக்கு மதுரையில் வந்து திரு மு கருணாநிதி அன்னைக்கு இருந்த உண்ணாவிரதம் அன்னைக்கு ஒரு போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு வந்தார். வரலாறு திரும்பி பாருங்க. அப்ப முல்லை பெரியாறு பயம். அதே போன்று மு கருணாநிதிக்கு அன்றைக்கு எல்லா விதத்திலையும் வந்து தமிழ்நாட்டு உரிமை விஷயத்துல பயம் இருந்த சூழ்நிலை, இன்றைக்கு மு க ஸ்டாலினுக்கு பயம் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க மேல இடி பயம், அவங்களுடைய கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு போயிடுவாங்க, உள்ள தூக்கி போடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் பயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து போதை வஸ்துக்கள் tamilnadu முழுவதும் நல்லா பரவுது, போதையை கண்டு பயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த எவ்வளோ பிரச்சனைகள், நீட்டு பயம், தேர்தல் காலத்தில் வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்லாம் வீதிக்கு இறங்கி போராடுறாங்க, அவர்களை கண்டா பயம். இப்படி ஒட்டுமொத்தமாக தெனாலி போல ஒரு பயம் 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 சொல்லிட்டு அந்த ஒரு மேனியா, அதாவது பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் பயம் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பயமே உருவான, அந்த பயமே உருவானவர் தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் என்பதை இன்னைக்கு சொல்றேன். இதை இவ்வளோ மறைச்சிட்டு இன்னைக்கு போய் ஒரு பொதுச்செயலாளர் மேலே சொல்றது என்பது தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்தவரை நிச்சயமா யார் வந்து பயந்துருக்கிறாங்க அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிச்சயம் தெரியும். திரு மு க ஸ்டாலின் வந்து அப்பாயின்மெண்ட்டு கேட்டால் இவர் பிரைம் மினிஸ்டர் உடனே கொடுக்குறாரு.
திரு உதயநிதி ஸ்டாலின் இப்போ துணை முதலமைச்சர், அன்னைக்கு அவர் பிரைம் மினிஸ்டர் சந்திக்கும் போது மினிஸ்டர், அமைச்சர், எந்த காலத்திலாவது ஒரு அமைச்சர் போய் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சாரா? இவ்வளோ காலம் மோடி பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காரு, ஒரு கார்பரேட் கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு அந்த கார்பரேட் கவர்மெண்ட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற மோடி யாராவது மந்திரியை போய் சந்திச்சிருக்காரா? அப்போ திமுக வந்து தன்னுடைய மகன், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் கேட்ட உடனே மோடி சந்திருக்காருன்னு சொல்லலாம். அப்போ பிஜேபியினுடைய செல்ல குழந்தை திமுக, பிஜேபியினுடைய பாச குழந்தைகள் திரு வந்து மு க ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் ரெண்டு பேரும் அவங்க எப்போ வேணாலும் கேட்பாங்க. இப்போ கூட வந்து இலங்கை பிரதமர் வந்தார் திசநாயகா, அவர் வந்தோடனே இவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஆண்டாண்டு காலமாக பழங்குடியினர் பழங்குடியின மக்களாக பழங்குடியினர் அந்த சாயலில் ஒட்டியிருக்கின்ற மீனவர்கள், பரதவர்கள் அவர்களெல்லாம் வந்து துன்பப்படுகின்ற நிலையிலே, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிலையில அந்த தாக்குதல்கள் தடுத்து நிறுத்தி சிறையில் வந்து விடுதலை செய்யணும் மீனவர்களை, அதே போல் படகுகளை விடுதலை செய்யணும் அப்படின்ற ஒரு கருத்தாவது வந்து போய் பிரைம் மினிஸ்டர்கிட்ட இதை சொல்லுங்கன்னு சொன்னாரா? பிரைம் மினிஸ்டர் அங்கே பேசியிருக்காரு, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். ஆனால் மாநிலத்துடைய முதலமைச்சர் ஏன் அதை வாய் திறக்கிறார்? சரி, திசநாயகா வந்து அங்கே வந்து டெல்லிக்கு வரும்போது மீனவர்கள் அங்கே சிறையில் இருக்காங்க. அதே போன்று படகுகள் வந்து பிடிக்கப்பட்டு அங்கே நாசமாக போயிட்டுருக்கு. ஒரு படகு பார்த்தா 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம், 1 கோடி ரூபாய் நாசமாக போயிட்டுருக்கு. ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு வர்றாரு, இந்தியாவுக்கு வர்றாரு, இரு நாட்டு பிரதமரும் சந்திக்கிறாங்க. இவர் கேட்க வேண்டியதுதானே, இவர் ஸ்டாலின் என்ன கேட்கணும்? இந்த மாதிரி நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ரெண்டு நாட்டும் பிரதமரை சந்திக்கிறீங்க, அந்த சிறையில் இருக்கிற மீனவர் விடுதலை செய்யுங்க, படகுகளை வந்து விடுவீங்க கேட்டாரா ஸ்டாலின்? கேட்கல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பரதவர்களாகிய மீனவர்களுக்கும் பெரும் துரோகம், தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்தமாக துரோகம் விளைவித்து இன்னைக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டிய அந்த ஆனந்தத்தோடு தான் இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார ஒழிய நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன? இன்னைக்கு பாரு, உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான கொட்டு வச்சிருக்கு இன்னைக்கு. அது சிபிஐக்கும் பயம் அவரு, அது என்ன சேர்த்துங்க அதில் சிபிஐக்கும் பயம். சிபிஐக்கு ஏன் பயப்படுறீங்க நீங்க? ஒரு கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டு ஒரு 65க்கு மேற்பட்டவங்க இறந்துருக்கிறாங்க. அது உண்மை நிலை தெரியணும். எனவே எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தரப்பில் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு இங்கே வந்து ஒரு நல்ல தீர்ப்பு உயர்நீதிமன்றம் கொடுத்தது. அதை என்ன ஒபே பண்ணிட்டு போக வேண்டியதானே? மடியில் கனெல்லாம் வழியில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, சிபிஐனா யார் வேணாலும் வரட்டும், ஐநா சபையோட விசாரிட்டாங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வக்கு இருக்கா, துப்பு இருக்கா, திராணி இருக்கா? எதுவுமே கிடையாது. உடனே அப்பீல் போடுறாங்க. அங்கேயே நாங்கள் கேவிட் போட்டோம். அப்பீல் போனோன்னா அங்கெல்லாம் உச்சநீதிமன்ற நீதிபதி சரியான போட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு பயப்படுறீங்க நீங்கள்? அப்போ யார் உண்மையிலே பயப்படுறா? உண்மையிலே பயத்துக்கு சொந்தக்காரர்கள் யாரு? ஒட்டுமொத்தமாக திமுக தானே. இன்னைக்கு ஏன் உண்மை வெளியே வந்துடும்? சிபிஐ விசாரிக்க ஆரம்பிச்சதுன்னா எல்லா உண்மைகளும் வரும். ஆளுங்கட்சியினுடைய அந்த தலையீடு, ஆளுங்கட்சிக்காரர்களுடைய அந்த உடன்பாடோடு வந்து கள்ளச்சாரம் விட்டது, இதெல்லாம் தெரிஞ்சு எக்ஸ்போஸ் ஆகிடும். அவங்க வந்து அவங்களுடைய அந்த முகமூடி கிழி தெரியப்படும். எனவே அதுலேருந்து தப்பிப்பதற்காக இன்னைக்கு சிபிஐ வந்து வேணாம்னு சொல்லி போய் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரியான கூட்டு தலையில வச்சு இன்னைக்கு ஏன் பயப்படுறீங்கன்னு சொல்லி கேட்டா, அப்போ நேரு கொடுத்த அறிக்கைக்கு உச்ச நீதிமன்றமே பயத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா நான் சொன்னதெல்லாம் கணக்கு போட்டு இதையும் சேர்த்துங்க. அதை
இல்ல, பொதுக்குழுல நீங்க மத்திய அரசுக்கு கண்டனமே தெரிவிக்கல.
சரி, இப்ப செல்ல குழந்தைன்னு சொன்னீங்க. ஆனா செல்ல குழந்தை தான் வந்து ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க முன்னாடி இருந்த செல்ல குழந்தை, நீங்க என்ன பண்ண?
ஒரு நிமிஷம் அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க நீங்க. இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த மசோதா வந்து கொண்டு வரப்பட்டு இப்போ கூட்டுக்குழுவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. கூட்டுக்குழு வந்து அன்னைக்கு வந்து கூடும்போது தான் எங்கள் நிலைப்பாடை நாங்கள் தெரிவிப்போம். எங்களோட நிலைப்பாடை தெரிவிப்போம். அது வரல வெயிட் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.